ஃபுல்லா வந்து நீரால மூழ்கிட்டு, அதாவது வந்து நந்திக்கடல்ல வந்து நீர்மட்டம் அதிகரிச்சால வந்து இப்ப அதுல போலீசார்கள் வந்து கடமையில ஈடுபடுத்தப்பட்டிருக்கணும். ஏன்னா வந்து மக்களுக்கு இப்ப ஒரு பாதுகாப்பை வழங்குறதுக்காண்டி இப்ப வந்து போறதுக்குரிய பாதைகள் தெரியாத, அதால வந்து போறதுக்குரிய பாதைகளை அதில் பயணிக்கிறார்களை காட்டி வர்றதுக்கு மற்ற வந்து இன்னொன்று செய்யணும் என்றால் ரெண்டு கரைகளும் பாலத்தின ரெண்டு கரைகளும் வந்து
அந்த வகையில் மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மட்டுமல்ல, எங்கும் பாதிப்புகள் அதிகம், மிக அதிகம். பிற்பகல் மூன்று மணி அளவில் மாவட்ட செயலகத்தில் ஒரு கூட்டம் கூடுவதாகவும்.
இப்போ வந்து காலநிலையும் பார்த்தோம்னா ஒரு சீரற்ற ஒரு காலநிலை மாதிரி தான் இருக்குது. அதாவது ஒரு மப்பு மந்தாரமாக தான் நிலவி கொண்டிருக்கு, மழை தூர்ணபடியே இருக்குது. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்டா, அதாவது வந்து முல்லைத்தீவுல நடக்கிற ஒரு சின்ன விஷயத்தை பற்றி தான். அதாவது வந்து முல்லைத்தீவுல இருக்கிற vadduvakal palam வந்து மக்கள் பயணிக்க முடியாத ஒரு நிலைக்கு வந்து மாறி இருக்குது. அதாவது vellam வந்து ஃபுல்லாக மூடி வந்து பயணிக்க முடியாத நிலைக்கு வந்து மாறி இருக்கு. அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். ஏன்னா நாங்கள் வந்து தொடர்ச்சியாக காணொலி பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னென்னு பார்த்தோம்னா இப்போ வந்து நாட்டில் வந்து ஒரு சீரற்ற காலநிலை, அதாவது குறிப்பாக வந்து கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணம் இந்த ரெண்டுக்கும் வந்து ஒரு சீரற்ற ஒரு சிவப்பு எச்சரிக்கை கொடுத்துக்கக்கூடிய மாதிரி ஒரு நிலைமை ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா அந்த புயல் ஒன்று வேற போகுது. புயல் ஒன்று வேற போகிறதுனால நாளைக்கு நாளைக்கு அந்த இருபத்தொன்பதாம் தேதி முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து இந்த ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுத்துருக்கணும். அது அதால் வந்து இப்போ அதுன்ற ஒரு விளைவாக வந்து நிறைய மழைகள் பெய்கிற காரணத்தால் வந்து அங்கே முல்லைத்தீவுல இந்த ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கு. அதை பற்றி தான் நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். என்ன நடந்த ரெண்டு தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகே, அதே மாதிரி தொடர்ந்து இந்த தகவல் இதே மாதிரி ஒரு தகவல்களை பெற்றுக்கொள்ளணும்னா மறக்காம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, காணொலிக்க போவோம். ஓகே, இப்போ என்ன சம்பவம்னு பார்த்தோம்னா முல்லைத்தீவுல இருக்கிற vadduvakal palam வந்து ஃபுல்லாக வந்து நீரால மூழ்கிட்டு, அதாவது வந்து நந்திக்கடல்ல வந்து நீர்மட்டம் அதிகரிச்சால வந்து உடைய பாலம் வந்து ஃபுல்லாக மூழ்கிட்டு, ஏன்னா வந்து முல்லைத்தீவுல வந்து தொடர்ச்சியாக வந்து கனமழை பெய்து கொண்டிருக்கிறதால வந்து அங்கே நந்திக்கடலில் வந்து நீர்மட்டம் கூடிட்டுது. அப்படி நீர்மட்டம் கூடினால வந்து vadduvakal பாலமும் வந்து முற்றாக மூடிட்டுன்னு சொல்லியிருந்தவ. அது எப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வந்து நாங்கள் இப்போ ரோட்ல தண்ணி நிற்குதுன்னா இப்போ நாங்கள் சில நேரம் போய் பார்க்க வந்து ரோட் தெரியும். சில இடங்களை வந்து நல்லா அதிகமாக தண்ணி நின்றுச்சுன்னா அந்த ரோட் வந்து தெரியாது. அதே மாதிரி வந்து பாலம் இப்போ மக்களோட பார்வைக்கு தெரியாத மாதிரி வந்து நல்லா ஃபுல்லாக மூடிட்டுது. இது வந்து இந்த பாலம் வந்து கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பது மீட்டர் நீளமானதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து கட்டப்பட்டன்னு சொல்லியிருந்தவ. இதுல வந்து நல்லா சேதமடைஞ்சு சுனாமி அதுகள் யுத்தங்கள் அதில் வந்து நல்லா சேதமடைந்து ரெண்டு கரைகள் நல்ல ஒரு சேதமடைந்த நிலைமையில தான் இருக்குன்னு சொல்லியிருந்தவ. அதுல வந்து இப்ப மக்களுக்கு வந்து கண்ணால பார்க்க முடியல. நிறைய பேரால பயணித்து வரதால வந்து நிறைய வந்து இடம் மாத்தி விட்டுருக்கணும். வேற வேற பாதையால போக சொல்லி இடம் மாத்தி விட்டுருக்கணும். நம்மளது பயணங்கள் வந்து தடைப்பட்டிருக்கு. அந்த போய் வர வட்டுவாளால போய் வர பயணங்கள் வந்து தடைப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அதே வந்து குறிப்பா வந்து இப்ப அதுல போலீசார்கள் வந்து கடமையில ஈடுபடுத்தப்பட்டிருக்கணும். ஏன்னா வந்து மக்களுக்கு இப்ப ஒரு பாதுகாப்பை வழங்குறதுக்காண்டி இப்ப வந்து போறதுக்குரிய பாதைகள் தெரியாத, அதால வந்து போறதுக்குரிய பாதைகளை அதில் பயணிக்கிறார்களை காட்டி வர்றதுக்கு மற்ற வந்து இன்னொன்று செய்யணும் என்றால் ரெண்டு கரைகளும் பாலத்தின ரெண்டு கரைகளும் வந்து மக்களுக்கு தெரியாத ஒரு காரணத்தால வந்து அதுகளை வந்து ஒரு எல்லைப்படுத்தக்கூடிய மாதிரியும் ஒரு நிகழ்வு வந்து நடந்து கொண்டிருக்குது. மற்ற வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, இப்போ வந்து இதில் வந்து வெள்ளம் வந்து ஓட முடியாமல் தேங்கி நிற்கிறதா வந்து பாலத்தின் அணைக்கட்டுகளையும் எங்களால் பார்க்க முடியல. அதால் வந்து இந்த ரெண்டு கரைகளையும் எல்லைப்படுத்தல் இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லிக்கணும். மக்கள் முற்றாக வந்து பயணிக்க முடியல. அதில் வந்து சரியான ஒரு சிரமத்தை எதிர்நோக்கிறதாகவும் இதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உரிய இதுகளும் வந்து அங்கே வந்து நடந்து கொண்டிருக்கிறதாகவும் வந்து சொல்லிக் கொண்டிருந்தது. மாற்று வழிகளை ஏற்படுத்தி வர்றதுக்குரிய நிகழ்வுகளும் இந்த வெள்ளத்தை வந்து குறைக்கிறதுக்குரிய ஒரு நிகழ்வுகளும் வந்து நக நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லியிருந்தவ. இப்படி வந்து நாங்கள் கிடைக்கிற உங்களுக்கு தகவலை வந்து தொடர்ந்து ஷேர் பண்ணிக்கொள்வோம். இப்போ வந்து நீங்கள் அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க, என்ன மாதிரி இருக்குன்னு. அதில் வந்து வட்டுவாகல நடக்கிற சம்பவங்களை பின்ன ஒரு சின்ன சின்ன காணொலிகள் இருக்குது, அதை பார்த்துட்டு வாங்க. நாங்கள் தொடர்ந்து
இல்ல, அது இவன் என்னதான் செய்தாலும் நந்திக்கடலை பற்றி வைக்க பிறக்கிறாங்க. என்ன மாதிரி ஆகுது?
மூணு மணிக்கு ஒரு கூட்டம் இருக்குது.
ஓ சொன்னவர் இப்போ யாருக்கும்
அப்ப அப்ப அந்த கூட்டத்துல ஒரு கதைக்கு ஒரு முடிவு எடுப்போம். ஆனா நான் சொன்னது என்னன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் தண்ணி வரட்டும் தான் சொன்னேன்.
ஆ சொன்னேன். ஆழ்த்தடிக்கிறது ஆழ்த்து போட்டு பின்னேரம் பற்றி விடுவாங்க.
ஆமா, இல்ல அந்த காலை வந்து தண்ணி காணாம மாதிரி கிடக்கு. தண்ணி போகுது, இங்கெல்லாம் போகுது. அப்ப
நீங்க பாருங்க பாருங்க.
விரட்டே போய்.
ஓ அது இவங்க என்னதான் செய்யறாங்க, நான் இங்க பாட்டுக்கு இருக்கிறேன்.
அடைமழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மட்டுமல்ல, எங்கும் பாதிப்புகள் அதிகம், மிக அதிகம். இந்த நேரம் நந்திக்கடல் பாலத்தை மூடி இப்போது நாங்கள் வெள்ளத்துக்காக நிற்கிறோம். பாலத்தை மூடி வெள்ளமாக காட்சியளிக்கின்றது. இந்த நிலையில் போக்குவரத்துக்கு மக்கள் அவதிப்படுகின்றார்கள். நடந்து போகிற மக்கள் கூட அவதிப்படுகின்றார்கள். அப்படியே போக்குவரத்துகள் தடைப்படுமோ என்ற நிலையில் மக்களுடைய கருத்துக்கள் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் தங்களுடைய அந்த பாதிப்புகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் மேலதிக அரசாங்க அதிபர் அவர்களோடும் கடல் தொழில் திணைக்கள பணிப்பாளர் அவர்களோடும் நான் தொடர்பு கொண்டு கதைத்தேன். இன்று பிற்பகல் மூன்று மணியளவில் மாவட்ட செயலகத்தில் ஒரு கூட்டம் கூடுவதாகவும், அந்த கூட்டம் முடிய தாங்கள் இதே நிலைமையில் இருந்தால் இந்த தண்ணீர் பாய்வதற்குரிய மாதிரியான ஒழுங்கு, அதாவது இந்த நந்திக்கடல் முகத்துவாரத்தில் வெட்டிவிடப்படும் என்ற தகவலை அவர்கள் தெரிவித்தார்கள். அதுவரை நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த பாலமானது எத்தனையோ தடவை நாங்கள் சொல்லிவிட்டோம். இந்த வந்த அரசாங்கங்கள் இந்த பாலத்தை போட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கவில்லை. தென்னிலங்கை பகுதியில் இப்படி ஒரு பாலம் இருந்தால் ஏற்கனவே போடப்பட்டிருக்கும். ஆனால் இது வடக்கு கிழக்கு, நான் ஏற்கனவே கூட சொல்லியிருந்தேன், இந்த பாலம் கூட எங்களுடைய தமிழர்களுடைய இடத்தில் இருப்பதால் இது கூட பாதிக்கப்படுகின்றது என்று. அப்படியான நிலைமை மாற வேண்டும். நிச்சயமாக இது சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்தில் கதைப்பேன்.
ஓகே, இதே மாதிரி தான் இப்போ வந்து ஒரு இது நடந்து கொண்டிருக்கு. அதாவது இப்போ யாழ்ப்பாணத்துலையும் பார்த்தோம்னா இப்போ வந்து மலைகள் வந்து தூறி கொண்டு போய் யாழ்ப்பாணத்துக்கு மழை வந்து லைட்டாக தூறி கொண்டு விடிய வந்து தொடங்கினது கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி அப்படி தொடங்கின மழை இருக்கும். மழை வந்து அப்படியே தூறிக்கொண்டே இருக்குது. இப்போ வந்து காலநிலையும் பார்த்தோம்னா ஒரு சீரற்ற ஒரு காலநிலை மாதிரி தான் இருக்குது. அதாவது ஒரு மப்பு மந்தாரமாக தான் நிலவி கொண்டிருக்கு, மழை தூறினபடியே இருக்குது. அதை விட அங்கங்கே பார்த்தோம்னா சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் காற்றும் சில சில இடங்கள்ல கொஞ்சம் வேகமாக வீசுது. மற்ற வந்து பழமையும் பார்க்க வேகமாக வந்து காற்றுகள் வீசுறதையும் வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மரங்கள் இந்த அசைவுகளும் சரி இதெல்லாம் சரி முந்தி இருந்த பார்க்க இப்போ வந்து கொஞ்சம் நாங்கள் வித்தியாசமாக அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வந்து புயல் வர்றதுக்குரிய ஒரு அறிகுறி வந்து உண்மையிலேயே வந்து இப்போ தெரிகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து நேற்று முந்தினாத்து எல்லாம் வந்து இப்படி மலைகள் அப்படி ஒன்றும் இல்லை, எல்லாம் வந்து நல்ல வெயிலெல்லாம் வரைச்சபடி தான் இருந்தது. இந்த காலம்பரையும் வந்து மழையண்டு இல்லை, லைட்டாக ஒரு இதில் இருந்த வழியே மழையண்டு இல்லை, அதில் வந்து இதாக தான் இருந்தது. இப்போ இந்த சூறாவளி வரப்போறோன்ற ஒரு கட்டாயம் ஒரு முன்னெச்சரிக்கை காட்டுற மாதிரி தான் இப்போ அது வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற சூழல் வந்து இப்படி ஒரு நிலவை கொண்டிருக்குது. அதில் வந்து மக்கள் வந்து உண்மையிலே வந்து அவதானமாக இருந்துச்சுன்னா அவைக்குரிய ஒரு உயிர்களை உயிர் சேதங்களை பாதுகாத்து கொள்ளலாம். அதை விட இப்போ பார்த்தோம்னா மக்களோட உயிர் மட்டும் இல்லை, இப்போ வந்து கால்நடைகள், விலங்குகள், நிறைய இதுகள், நாய்கள் இருக்கும், செல்ல பிராணிகள் இருக்கும், கால்நடைகள் இருக்கும், கோழிகள் இருக்கும், அப்படி நிறைய இதுகள் இருக்கும். அதுகளுக்கும் ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடி வைக்கலாம். இப்பயே முன்னாய்த்தம் செய்தோம்னா தேடி வைக்கலாம். அதை வந்து தான் முதல் சொல்லிக்கொண்ட மாதிரி தான் இப்போ வந்து இது நாங்கள் எங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, சகல வசதிகளையும் வந்து முன்கூட்டியே ஒரு செய்து கொண்டோம் என்றால் அந்த நேரத்தை வந்து எங்களுக்கு வந்து அந்த ஓடி தெரிய தேவையில்லை, நாங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். மற்ற வந்து இப்போ பார்த்தோம் என்றால் இப்போ போக போக இருக்கிற நிலைமையில பார்த்தோம் என்றால் கட்டாயம் suravali ஒரு இது என்று இங்கே பாருங்க, காத்துகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இதாகத்தான் இருக்குது. மற்ற வந்து இப்போ குறிப்பாக வந்து இந்த வெள்ளங்களால் ஏற்கனவே சும்மா ஒரு சாதாரண மலைகளுக்கே வெள்ளங்களால் பாதிக்கப்படுற கிளிநொச்சி முல்லைத்தீவு வந்த இடங்கள் தான். இப்போ வந்து முல்லைத்தீவுல கன மழை பெய்து கொண்டிருக்கதான் சொல்லி நம்மளால தான் இந்த வட்டுவாகல் பாலத்தில் வந்து வெள்ளம் அதிகரிச்சிருந்த அந்த நிலைமைகளும் இருக்குது. அப்படி வந்து குடிமகன்களையும் போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதே மாதிரி எல்லா இடங்களையும் வந்து மக்கள் மிக அவதானமாக இருக்கணும். அவதானமாக இருந்துச்சுன்னா தங்களுடைய இதுகளை வந்து காப்பாற்றிக் கொள்ளலாம். இது வந்துட்டு வந்து இப்போ இந்த நேரங்களில் வந்து நோய்களும் பரவி கொள்ளுது. அதாவது வந்து தடிமன் இதெல்லாம் வந்து இப்போ வளமையாக வர நோய்கள் வந்து இப்போ வந்து தீவிரமாக வந்து பரவி கொண்டிருக்கு. காய்ச்சல் தடிமன்களும் தீவிரமாக பரவி கொண்டிருக்குது. அதை விட இப்போ வெள்ளங்கள் வரைக்கும் இப்போ அதை சம்பந்தமான வேறு வேறு நோய்களும் பரவலாம். அது தொடர்பாக நாங்கள் அவதானமாக இருந்தோம் என்றால் இந்த இதில் வந்து நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். இப்போ இதை தான் நான் உங்களுக்கு தெரிவிக்கலாம் வந்து நான் இப்போ வந்து இப்படி ஒரு நிலைமை நடந்து கொண்டிருக்கு. வட்டுவாகல் பாலத்தில் வந்து இப்படி வெள்ளம் அதிகரிச்சுக்கு மக்கள் வந்து அசௌகரியம் அடைஞ்சிருக்கணும். அதனால் பயணிக்கிறது வந்து சரியான ஒரு அசௌகரியமாக இருக்குன்னு சொல்லியிருந்தவ அதுதான் நான் உங்களுக்கு பயந்துள்ளான்னு வந்து நான் இப்படி வந்து மேலும் மேலும் இந்த தகவல் கிடைச்சா நான் உங்களுக்கு வந்து என்ன வேண்டும் பகிர்ந்து கொள்கிறேன். மறக்காம வந்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. ஓகே, நாங்கள் அடுத்த நாளில் சந்திப்போம். பாய்.